கன்னி ராசி இவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
கோல்டு மாதிரி இருக்கும். கன்னி ராசி நண்பர்களுக்கு அமேசிங்கான டைம் பீரியட். ஏன் இந்த அளவுக்கு நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னு பார்த்தா, உங்களுடைய பத்தாம் இடத்துக்கு, அதாவது ரொம்ப முக்கியமான ஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு குரு வர்றான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வேலையை விட்டுருவீங்க. மோஸ்ட்லி எண்பது சதவீத சதவீதம் இந்த கன்னி ராசி நண்பர்களுக்கு வேலை போயிடும். வேலை போச்சுன்னா எப்படி நல்லது நடக்கும்னா, இப்போ அவங்க புது பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறாங்க. ஏன்னா புதனை நோக்கி சனி போகும். அதே மாதிரி உங்களுடைய ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணம், ரோகம், சத்ருஸ்தானம், நோய், கடன், வழக்கு, இது சம்பந்தப்பட்ட இடத்துல போய் ராகு உட்காந்துருக்கார். இது எல்லாத்துக்கும் ஓனரே அவர் தான். அவரே போய் தன் வீட்டில் உட்காந்துருக்காரு. தன்னுடைய ஸ்தானங்கள், தன்னுடைய பாவகங்களை செயல்படுத்துறதுனால இந்த டைம் பீரியட் உங்களுக்கு ஒரு அசாத்தியமான வெற்றியை கொடுக்கும். பொதுவாக கன்னி ராசியில பிறந்த நபர் இல்லை கன்னி லக்னத்துல பிறந்த நபர்களுக்கு ஆறாம் இடமும் பதினோராம் இடமும் எப்பவுமே ராகு போய் உட்காரும் பொழுது இமாலய வெற்றியை கொடுக்கும், அசாத்திய வெற்றிகளை கொடுக்கும். நிறைய பேருக்கு பதவிகள்லாம் வரும். செயல் வீரர்கள்னு சொல்லுவோம், தளபதின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி கன்னி ராசியில் பிறந்திருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, போட்டித் தேர்வுகளில் அபாரமான வெற்றி, லைஃப் டைம் ஆம்பிஷன். என் வாழ்நாளில் என்னுடைய ஃபேமிலியில் இது வரைக்கும் யாருமே டாக்டர் கிடையாது, யாருமே இன்ஜினியர் கிடையாது, யாருமே ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஒரு சின்ன ஒரு டிஎன்பிஎஸ்சி லெவலில் கூட பண்ணது கிடையாது. ஆனால் என் பையன், என் பொண்ணு நின்ட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயங்கரமான ப்ரைட் அண்ட் ப்ரெஸ்டீஜியஸ் மூமெண்ட் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படப்படுது. ஒன்று. ரெண்டாவது, ராகு போய் ரா ஆறாம் இடத்துல உட்காந்து குரு பார்வை இருக்கும் பொழுது உங்கள் எக்ஸிஸ்டிங் வீடு இல்லை எக்ஸிஸ்டிங் நிலம் அதை கொடுத்துட்டு பெரிய வீடாக கட்டுறது, அப்படின்னா கீழே நீங்கள் இருப்பீங்க, மேலே மொட்டை மாடியில் வீடு கட்டுறது, இன்னொரு இன்னொரு ஃப்ளோர் போடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். எல்லாத்தோட பாசிட்டிவ் என்னன்னா, உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு கேது போயிட்டார் அப்படிங்கிறது ஒரு பெரிய விமோசனம். ஏன்னா இவங்களுடைய ராசி லக்னத்தில் கேது உட்காந்து அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தார். சாதாரணமான கஷ்டம்லாம் கிடையாது. சம்டைம்ஸ் சில விஷயங்கள்லாம் வாயில சொல்லவே முடியாது. தனியாக போய் பாத்ரூமில் உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம்லாம் அழுதுட்டு வந்திருப்பீங்க. ஏன்னா வெளியும் காட்டிக்கூடாது, ஏன்னா மீசெல்லாம் மண் ஒட்டக்கூடாது. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள். இன்னொன்று, உங்கள் பர்ஃபெக்ஷன் தான் உங்களுக்கு பிரச்சனையே. உங்களுடைய எதிரி என்னன்னு கேட்டால் நான் கரெக்டாக இருப்பேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனை. அதே மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணுற கெத்து அதுவுமே சில இடங்கள்ல பிரச்சனையாகும். நம்மளை வேணும்னே டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குன்னு நிறைய பேர் கிளம்புவாங்க. அதில் கன்னி ராசி நண்பர்கள் நிறைய பேருக்கு லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷத்தில் நிறைய அவமானங்கள் பட்டிருப்பாங்க. தெரியாத நபர், புரியாத நபர் வீட்டுக்குள்ளே வந்து சடுகுடு விளையாண்டு போயிருப்பார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பொதுவாக கன்னிக்கு எகெயின்ஸ்டாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ அது மாறிடுது. நான் விரயத்துக்கு வந்து கேது போயிட்டார் அப்படின்னா ஒரு விஷயம்தான், தூக்கம் சரியாக வராது.
அது ஒன்று தான். அதுவும் மனசு சம்மந்தப்பட்ட பாதிப்புனால கிடையாது, உங்களுடைய ஹெல்த்துனால வரக்கூடிய பாதிப்பு. அப்போ சம்டைம்ஸ் என்ன பண்ணணும், நல்லா கால் கை அமைக்கி விட்டுக்கணும். உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா, குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் பண்ணலாம். பேசிக்கலாக உங்களுடைய ஹெல்த்து இதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்துக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போய் அங்கே ஃபார் எக்ஸாம்பிள் திருச்செந்தூர் போகிறீங்கன்னு வைங்க, திருச்செந்தூரில் இறங்கி திருச்செந்தூர்லேருந்து அந்த சுவாமி கோவிலுக்கு நடைபயணமாக போயிட்டு வர்றது, அது உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான தானங்களில் தர்பை அப்படின்னு சொல்லுவோம். பூஜா சாமான் ஸ்டோருக்கு போய் கேட்டிங்கன்னா தர்பை, அந்த தர்பை கட்டை வாங்கி ஒரு பிராமணர் கையில் கொடுத்து ஒரு பதினோரு ரூபா தட்சிணை கொடுத்து வணங்கிட்டு வர்றது உங்களுக்கு வரக்கூடிய இந்த மிருத்யு, அந்த இறப்பு எந்த விதத்தில் எந்த விதத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃபேமிலியில் இருந்தாலும் சரி, உங்கள் கூட இருக்கிறவங்கள பாதிப்பு கொடுத்தாலும் சரி, அது எல்லாத்துலேருந்து அப்படியே ஸ்லோவாக விடுபடக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படுறது. Amazing time period. இப்போ டைம் பீரியட் முழுக்க முழுக்க பிஸ்னஸில் கான்சென்ட் பண்ணணும், கன்சல்டண்ட்டாக மாறணும். அதாவது முழுக்க முழுக்க இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் ஒரு வேலையில் தொடர்ந்து இருக்கக்கூடிய மனுஷன் இப்போ என்ன பண்ணுவான்னா, அதை வேணான்னு விட்டுட்டு ஒரு நாலு கம்பெனிலேருந்து பணம் வாங்குற மாதிரி, ஒரு நாலு கம்பெனிலேருந்து உங்களுடைய ஷேரை வந்து உடைக்கிற மாதிரி நடக்கும். இன்னொன்று, சனி பார்வை நேரடியாக உங்கள் ராசி லக்னத்துக்கு நடக்கப்படுது. இப்போ என்னென்னா முது வேண்டான்னு சொன்னாலும் டிரான்ஸ்ஃபர் ஆகும், அந்த டிரான்ஸ்ஃபர் நல்லதுக்கே நடக்கும். ரெண்டாவது முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அட் the same time கொஞ்சம் எதிர்ப்பும் கொடுக்கும். இந்த எதிர்ப்பு வர்றதுனால பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சம்டைம்ஸ் அந்த எதிர்ப்பும் போட்டியும் தான் நம்மளை அடுத்த லெவலுக்கு உந்த செய்யும். அது ஒரு பெரிய ஒரு வெற்றி. ஸோ இந்த டைம் பீரியட் வந்து நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா போதும், உங்களுடைய லைஃப்பில் நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். இன்னொன்று, சாப்பாட்டில் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ரசனை யாருக்குன்னா கன்னிக்கு தான். கொஞ்சமாக கூட உங்களுக்கு வந்து அந்த இது இருக்கக்கூடாது. அதாவது அந்த எக்ஸாக்டாக உப்புனா உப்பு கரெக்டாக இருக்கணும், காரம்னா காரம் கரெக்டாக இருக்கணும், கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் செட் ஆகாது. அது எல்லாத்தையும் கொஞ்சம் நாக்கை மட்டும் கட் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது பெட்டர். நான் ராகு போய் உட்காரும் பொழுது நம்ம எது ஜாஸ்தியாக சாப்பிட்றோமோ அதனாலேயே பாதிப்பு கொடுத்துரும். ஏன்னா அளவுக்கு மிஞ்சினால் கண்டிப்பாக அமுதமும் நஞ்சு. அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். மற்றபடி கன்னிராசி நண்பர்களுக்கு நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது நடக்கும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி பொருளாதாரத்தில் அபாரமான வெற்றி கொடுக்கும். நல்ல பணம் பொருளாதாரம் வரும். நிறைய பேருக்கு லோன்லாம் கிடைக்கும். எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி யாரெல்லாம் ஐயுஐயில் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம் குழந்தை பிராப்தி. ஸோ கன்னிராசி நண்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் தனியாக தெரிவிங்க. அடுத்த ரெண்டரை வருஷம் you are separate from the crowd அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
கன்னி ராசியில உத்திரம், அஸ்தம், சித்திரைன்னு மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன பலன்கள்?
உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் செம்ம டைம் பீரியட். இப்போ இவங்க பிளான் பண்ணுறது எல்லாமே கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பயங்கரமான உழைப்பு, அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் கிடைக்கும், உழைப்புக்கு ஏற்ற கண்டிப்பாக ஒரு அங்கீகாரமும் கிடைக்கும். இது உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு. அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டில் மாத்ரு காரகன், அம்மாவுடைய ஹெல்த்தும் சரி உங்கள் ஹெல்த்தும் சரி, உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இடமாற்றம் வரும், அதை தாராளமாக எடுத்துட்டாங்கன்னா நல்ல லைஃப்பில் முன்னேற்றங்கள் கொடுக்கும். பயணத்தினால் கூட வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் ஏற்படுறது. அடுத்த முக்கியமான நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய சித்திரை நட்சத்திரம்.
கேஸு, கோர்ட்டு, வழக்கு இந்த மாதிரிலாம் ஓடிட்டு இருந்ததுன்னா அது கண்டிப்பாக க்ளோஸ் ஆகிடும். அதனால் நத்திங் டு வரி. எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் அப்படியே விட்டு கொடுத்து மேனேஜ் பண்ணி போகிறது நல்லது. புது விஷயங்களெல்லாம் பார்க்கும் பொழுது, புது நபர்களுடைய ரிலேஷன்ஷிப்லாம் வரும் பொழுது கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துக்கணும். யார் எப்படிப்பட்ட மனிதர்கள், எப்படி மாதிரி அவங்களுடைய எண்ணங்கள் இருக்கெல்லாம் தெரியாது. அதை மட்டும் பார்த்துருந்தா போதும். நீங்கள் நிறைய விஷயங்களில் சேஞ்சஸ் ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கும். இப்போ சுச்சுவேஷன் சம்பாதிக்கிறது மட்டும்தான். போட்டியோடு நின்று ஜெயிச்சிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க, அவ்வளோதான். இதை மட்டும் பண்ணுங்கள், லைஃப் சூப்பராக இருக்கும்.
கன்னி ராசிக்காரங்க என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும்?
முதல் விஷயம் அன்னதானம். கன்னிராசி நண்பர்கள் எதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும்னு சொன்னால் டேட்டா மேனேஜ்மெண்ட் சர்வீசஸில் பயங்கரமானதாக இருப்பாங்க. அதே மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறது எல்லாத்துலேயுமே. இப்போ ஒரு சிஸ்டம் இருந்ததுன்னா அந்த சிஸ்டமில் புது அப்டேட், ஒரு ஆப்பிளில் நியூ அப்டேட் வந்ததுன்னா உடனே அது, அது மாதிரி மொபைலில் புது அப்டேட் வந்ததுன்னா இந்த மொபைல் தான் நான் யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு தேர் இன் that ஃப்ரீக்குன்னு சொல்கிறேன். அதே மாதிரி சாப்பாட்லேயுமே அப்டேட்டாக தான் இருப்பாங்க. ஏதோ புதுசாக வந்திருக்காமா பலூடான்னு ஒன்று, அது என்னன்னு பார்த்து வரலாம் அப்படிமா. அந்த மாதிரி ரசனையாக அவங்களுக்கு இதெல்லாம் இருக்கணும். இப்போ இதெல்லாம் வந்து கன்னிராசியோட ஸ்பெஷலான ட்ரைட்ஸ். இப்போ இந்த அப்டேட்லாம் நமக்கு நல்லதான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது. அதில் ரொம்ப முக்கியமாக எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பாடில் கான்சென்ட் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் அன்னதானம் பண்ணுறது. ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு தயிர் சாதம், எலுமிச்சம்பழத்துடைய ஊறுகாய், இது ரெண்டும் மட்டும் தானம் பண்ணால் போதும். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டம், உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய சுகம் ரெண்டும் சரி சமமாக மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம் ஏற்பட்டுரும். நல்லா இருப்பீங்க.
இப்போ இவங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் தருவீங்க கன்னி ராசிக்கு?
கன்னிராசி நண்பர்களுக்கு சந்தோஷத்தின் அடிப்படையில் எப்படி இருந்தாலும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லா இருக்குது. பொருளாதார ஏற்றத்தின் பிரகாரம் தொண்ணூறு சதவீதம் நல்லா துட்டு வரும். அதனால சூப்பராக இருப்பீங்க.